அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று எட்டாவது நாளாகவும் பணிப்பகிஷ்கரிப்பில். வடமத்திய மாகாண சுகாதார ஊழியர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில். அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவில் முன்னிலையாகுமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்துக்கும் அழைப்பு. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட நூற்றி எழுபத்தெட்டு இந்திய மீனவர்கள் கைது. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் குடிவரவு குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகமும் இன்று பாராளுமன்றத்தின் அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவில் முன்னிலையாக உள்ளனர். அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் கூட்டம் இன்று முற்பகல் பதினொன்று முப்பதுக்கு ஆரம்பமாகும் என குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய விசா நடைமுறைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் தலைவர்கள் இன்று கூடவுள்ளனர்.
இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கப்படும் என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்கள் ஒன்றியத்தின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்தார். சம்பளம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள தொடர் பணிப்பகிஷ்கரிப்பு இன்று எட்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காவிடின் பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழு பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் நேற்று கூடியது. இதன்போது முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி கூடவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எழுபத்தி இரண்டு சுகாதார தொழிற்சங்கத்தினர் இன்று வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு வைத்தியசாலைகளிலும் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். பொருளாதார நீதியை நிறைவேற்றுவது தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்குவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்தாலும் இதுவரை அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என தெரிவித்தே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதற்கமைவாக வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் இன்று காலை எட்டு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை பணிபகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுகாதார சேவை தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். மத்திய மாகாணத்தில் உள்ள அரசு வைத்தியசாலைகளில் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதியும் சப்ரகமுவ மாகாணத்தின் பதினான்காம் திகதியும் இந்த பணிபகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படவுள்ளது.
சப்ரகமுவ மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சப்ரகமுவ மாகாண சபைக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தங்களின் பட்டப்படிப்புக்கு ஏற்ற தொழில் வாய்ப்பை அரசாங்கம் வழங்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகள் சிலருக்கும் சபரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்கவுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது.
மாற்றத்துக்கான இளைஞர் அமைப்பு ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
රටේ විශාල රැකියා
பெருந்தொகையான இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டுள்ளது. அவற்றில் பெரும்பாலான வேலை வாய்ப்புகள் தொழில் பாதுகாப்பற்றவையாகவே காணப்படுகின்றன. இவர்களுக்கு இந்த நாட்டில் தொழில் வழங்கவும் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரச தொழிலை வழங்குவதற்கும் அரசாங்கத்திற்கு முடியாமற் போயுள்ளது.
රැකියා අවස්ථා හදන්න ආණ්ඩුවට වැඩපිළිවෙලක් නැති වෙලා තියෙනවා.
එක පැත්තකින් ආරක්ෂක අමාත්‍යාංශය කියනවා මේවට සඳහා නොයන්න කියලා.
இதற்கு செல்ல வேண்டாம் என எனது பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிடுகின்றது.
ජනතාවගේ බදු මුදලින් ක්‍රියාත්මක වන ලංකාවේ තියෙන රාජ්‍ය ආයතන වලින් මොකද්ද කරන්නේ?
மக்களின் வரிப்பணத்தில் இயங்குகின்ற இலங்கையின் அரசு நிறுவனங்கள் என்ன செய்கின்றது?
මේවා සඳහා විදේශ යවනවා දන්නේ නැහැ කියනවා.
வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டாம் என சொல்லுகின்றார்கள்.
එතකොට මේවා සම්බන්ධව වගකිව යුත්තේ කවුද?
இதற்கு விசாரணை அவசியம்.
ඉතින් විශේෂයෙන්ම අපි මේක විමර්ශනයක් ඉල්ලනවා.
ஏனென்றால் இந்த நாட்டின் இளைஞர் யுவதிகளை தான் நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம்.
මොකද මේ නැති වෙමින් තියෙන්නේ, මේ නැති කරමින් ඉන්නේ ලංකාවේ තරුණ තරුණියන්.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட நூற்று எழுபத்தெட்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்களின் இருபத்தி மூன்று படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தில் இருநூற்று நாற்பது இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அத்துடன் அவர்களில் முப்பத்தைந்து படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டிருந்தன. வாகன இறக்குமதிக்கான தடைகளை நீக்குதல் மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய பாதுகாப்பு தொடர்பிலான விசேட அறிக்கை விரைவில் வாகன இறக்குமதியாளர்கள் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிக்கின்றார். இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது தொடர்பான விரிவான தகவல்கள் அதில் உள்ளடக்கப்படும் எனவும் ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். இறக்குமதி துறை நிபுணர்களால் தயாரிக்கப்படும் குறித்த அறிக்கை வாகன இறக்குமதியை மீள ஆரம்பிப்பதில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது.
வறட்சியினால் கடந்த பல நாட்களாக நீரின்றி நுவரெலியா லவ்ஸ்ரீ விநாயகபுரம் மக்கள் அல்லலுறுகின்றனர். நுவரெலியா மாநகர சபைக்குட்பட்ட லவஸ்லீப் விநாயகபுரம் பகுதியில் சுமார் ஐம்பத்தைந்து குடும்பங்கள் வாழ்கின்றன. கடும் வெப்பநிலையால் குறித்த பகுதியில் உள்ள மக்கள் நீரின்றி தமது அன்றாட கடமைகளை மேற்கொள்வதில் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். பாடசாலை செல்லும் மாணவர்களும் தண்ணீரின்றி பெரும் சிரமத்துக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் நுவரெலியா மாநகர சபை ஆணையாளருக்கு தெரிவித்திருந்த போதிலும் இதுவரை அதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்ளவில்லை என விநாயகபுரம் மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு இதுவரை தண்ணி இல்லை. இந்த ஊத்த தண்ணியை குடிக்கிறோம். நகர சபாவில இருந்து நாங்கள் பில் கட்டுறோம். பில் கட்டுறோம் மாதம் ஆயிரத்தி அறுநூறுவா. ஏன் எங்களுக்கு தண்ணி திருப்ப இல்லாது? இதுவரை நாங்கள் எங்கள் புள்ள குட்டி எல்லாம் காஞ்சி போயிட்டு உடுப்பு கழுவுறதுக்கு இல்லை. நாங்கள் உங்களுக்கு காசு கொடுக்குறோம், எங்களுக்கு ஏன் தண்ணி கொடுக்க முடியாது? இதுவரை நாங்கள் எத்தனையோ பயணம் வந்திருக்கோம். எத்தனையோ பேர் நகர சபாவில இருந்த பவுசர் கணக்கில் நீங்கள் தண்ணி அனுப்புறீங்க. தண்ணி அனுப்புனா எங்களுக்கு இல்லை.
பொதுவாக லவர்ஸ்லிப் டிவிஷனுக்கு இருபத்தி ஒரு நாளாக தண்ணி இல்லை. நானே என்னோட பிள்ளைய தூக்கிட்டு போய் தான் ரொம்ப தூரத்தில் தண்ணி கொண்டு வரேன். நான் பவுசரில் தண்ணி கொண்டு கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை குடித்தாலும் பிள்ளைகளுக்கு வயிற்று வலி, வாந்தி அது இது போகுது. அந்த தண்ணி ஒரு சாப்பாடு சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு கூட இல்லை. ஒரு நேரம் கை கால் கழுவி ஒரு நேரம் கை கால் கழுவாமல் இருக்காங்க பிள்ளைய. தண்ணி தூக்க சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுங்கிறது எல்லாமே போகிறாங்க. ஏன்னா ஸ்கூல் பிள்ளைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு ஸ்கூலை விட்டுட்டு எங்களோட வர்றதுக்கு தண்ணி தூக்குறதுக்கு வீட்டுகளில் ஒரு வேலை செய்யறதுக்கு இல்லை. ஒரு நாள் பொழுது போயிருது. அப்ப நாங்க என்னான்னு உழைச்சி என்னான்னு பிள்ளைகளை பார்த்து என்னான்னு ஜீவிக்கிறது? அதுக்கான ஒரு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்க ஏரியாவுக்கு ஒரு தண்ணி ஒரு லைன் சரி துண்டா எங்களுக்கு கொடுத்தாலும் அது எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும்.
உலகின் அதிக வெப்பமான மாதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. காசாவுக்கான நுழைவுக்கான முக்கிய எல்லை திறக்கப்பட்டுள்ளது. பிரேசிலில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி தொன்னூறு பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. சர்வதேச கடல் மற்றும் புவி மேற்பரப்பு வெப்பம் சராசரியாக ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உச்சத்தை தொட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் பெரும்பாலான பகுதிகளில் எல்னினோ தாக்கத்தால் வெப்பநிலை தொடர்ந்து உயர்ந்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் உலகின் அதிக வெப்பம் பதிவான மாதமாக இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எல்னினோ தாக்கம் படிப்படியாக வலுவிழந்து வரும் சூழலில் அதன் இறுதிக்கட்ட தாக்கத்தால் வெப்பம் கடுமையாக அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அதீத வறட்சி, பருவம் தவறிய மழை, வெள்ளம், சூறாவளி போன்றவை இந்த தாக்கத்தால் நீடிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மேலும் கடந்த மார்ச் மாதமே ஐரோப்பிய நாடுகளின் வரலாற்றில் இரண்டாவது வெப்பமான மாதமாக பதிவாகியுள்ளது. இவை அனைத்தும் காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதில் உலக நாடுகள் இன்னும் அழுத்தமாக செயற்பட வேண்டியதை உணர்த்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரினால் லட்சக்கணக்கான மக்கள் உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளின்றி பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்காக உலக நாடுகள் மனிதாபிமான உதவிகளை வழங்கி வருகின்றன. ஆனால் காசாவுக்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதால் ஓரிரு வழிகளை மாத்திரமே காசாவுக்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் அனுமதித்துள்ளது. இதனிடையே காசா இஸ்ரேலுக்கு இடையான முக்கிய வழித்தடமாக கரம் ஷாலோம் எல்லைப்பகுதி காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த எல்லைப்பகுதி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டே டோல்சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்த அனர்த்தத்தில் சிக்கி சுமார் தொன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த வெள்ளத்தில் சிக்கி நூற்று முப்பத்தி இரண்டு பேர் காணாமற் போயுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். காணாமற் போனோரை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக நானூற்று தொன்னூற்றி ஏழு நகரங்களில் சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் தங்கள் சொந்த இடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் பிரேசிலில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் சுமார் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.